நாடக இயக்குனர் கவிஞர் மு. தயாநிதியின் நீரில் மிதக்கும் நட்சத்திரங்கள் நாடக நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் சார்பில் நாடக இயக்குனர் கவிஞர் மு. தயாநிதியின் நீரில் மிதக்கும் நட்சத்திரங்கள் நாடக நூல் வெளியீட்டு விழா சென்னை கோட்டூர்புரம் தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கத்தில் தலைவர் ராமகுருநாதன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் ஔவை அருள் நூலினை வெளியிட்டார். திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் சிநேகன் நூலினை பெற்றுக்கொண்டார். நல்லாமூர் முனைவர் கோ பெரியண்ணன், பேராசிரியர் முனைவர் ராமகுருநாதன், முனைவர் இதயகீதம் ராமானுஜம், கலைமாமணி கீழாம்பூர் எஸ். சங்கர சுப்பிரமணியன், எழுத்துச் செல்வர் முனைவர் லேனா தமிழ்வாணன், திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் சிநேகன், பேராசிரியர் முனைவர் பே கி பிரபாகரன், பேராசிரியர் முனைவர் உலக நாயகி பழனி, கணித வல்லுநர் கோவி பழனி, பேராசிரியர் முனைவர் கமலா முருகன், கவிஞர் நாக சொக்கலிங்கம், மக்கள் குரல் கலை மாமணி we. Ramji, நூலாசிரியர் கவிஞர் மு. தயாநிதி, திருமதி தயாநிதி மற்றும் இணைப்புரை திலகம் கலைமாமணி சி.வி. சந்திரமோகன், பொன்னேரி பிரதாபம் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் முனைவர் இரா பூங்கோதை, இஸ்ரோ விஞ்ஞானி கிருஷ்ணன், முனைவர் இரா கருணாநிதி, பேராசிரியர் எஸ். வஜ்ரவேலு, இசையமைப்பாளர் முனைவர் காந்திதாசன், திருக்குறள் சோ. பத்மநாபன், கவிஞர் கல்யாணி ஸ்ரீதர், கலை நன்மணி சிவ பரமசிவம், கவிஞர் வேகோ பாண்டியன், முனைவர் ஆரோக்கியமேரி, இயக்குனர் நல்ல அறிவழகன், துறைமுக நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஏராளமான எழுத்தாளர்கள் நூல் வெளியீட்டு விழாவில் தமிழ் எழுத்தாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அரசு விருது வாங்கின முதல் ஆள் நான் தான் நினைக்கிறேன். அவர் ஒரு வாழ்க்கையில் ஆயிரம் ஆட்டம். இந்த மாதிரி ஏராளமான நல்ல பாடல்கள் இருக்கும்போது ஒரு வியாபாரத்தனமான பாடல்கள் தான் முகவரியாக அமைந்து போய்விடுகிறது, வேறு வழி இல்லை. ஆனால் அதுவும் சவாலான ஒரு விஷயம்தான். எனவே நம் முன்னவர்கள் நம்மவர்களை பார்த்து இப்படியெல்லாம் மகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும்போது நமக்கு அது ஊக்கமளிக்கிறது. எனக்கு முன்பு பேசி சென்ற கீழாம்புராராக இருக்கட்டும் அல்லது அண்ணன் ராம்ஜியாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் பார்த்து வளர்ந்த பையன்தான் நான். ட்ரஸ்ட்டுபுரத்தில் வைரமுத்துக்கிட்ட வேலை பார்க்கும்போது ஏதாவது ஒரு தகவல் போடணும்னா எழுதி கொடுத்த உடனே மக்கள் குரல் திரு ராம்ஜிக்கு போய் கொடு அப்படின்னு சொல்லுவார். நான் எடுத்துகிட்டு ஓடுவேன் ஒரு தபால்காரனை போல். அவரை பார்ப்பதற்கு பல மேடைகளில் நாம் பல நாட்கள் நம்ம வந்து வெளியில் காத்திருப்போம். அனுமதி கொடுத்த பிறகு அந்த அலுவலகத்துள்ள இது சேகர் எம்பீரியத்துக்கு பின்னாடி அந்த அலுவலகம் இருக்கும், ஓடி இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவருக்கு நிகராக இந்த தமிழ் நம்மளை ஒரு இடத்திற்கு கொண்டாந்து உட்கார வச்சிருக்குன்னா அதை விட ஒரு பெருமை வேறு எதுவுமே இல்லை. நான் அடிக்கடி எல்லா மேடைகளையும் சொல்லுவது ஒன்றுதான் நண்பர்களே, எவன் ஒருவன் தமிழை 1 கிலோமீட்டர் தூரம் சுமந்து போகிறானோ அவனை தமிழ் 1000 கிலோமீட்டர் தூரம் சுமந்து போகும்.
அப்படி சுமந்து போனதுனாலே என்னவோ இன்றைக்கு கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக வட அமெரிக்காவில் பல்வேறு சங்கங்களுக்கு போயிட்டு உறக்கத்தோடு உட்காந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கொட்டாய் விட்டுட்டே உட்காந்துருப்பேன். நேற்று தான் வந்தேன், இன்னும் உறங்க கூட இல்லை. ஆனாலும் இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பரிச்சயம். ஏன்னா எனக்கு வந்து நான் 12க்கு மேலே படிக்கலை, காலேஜெலாம் போகலை. அதுக்கப்புறம் நான் டீச்சர் ட்ரைனிங் போயிட்டேன். ஒரு நல்ல பேராசிரியர்களை சந்தித்து அவர்களோடு உருவாடுகிற அந்த உறவு எனக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. அதனால் தனிப்பட்ட முறையில் வந்த பிறகு எந்த மேடையிலும் பின்தங்கி இருந்துவிடக்கூடாது என்பதற்காக சுயமாக எல்லா இலக்கியத்தையும் வாங்கி படித்து தான் இன்றைக்கு எனக்கான ஒரு இலக்கிய திறனை நான் வளர்த்து கொண்டேனே தவிர பேராசிரியர்களோடு பழகிற, பெரும் கற்றவர்களோடு பழகிற அந்த பழக்கம் எனக்கு இல்லாமலே போயிடுச்சு. அதனால் இங்கே உட்காந்துருக்க யாருக்கு எல்லாருமே அந்த தமிழ் சார்ந்து யாரு கூப்பிட்டாலும் எவ்வளவு பணிகளாக இருந்தாலும் அது கற்க வேண்டிய மேடை என்ற ஒற்றை சிந்தனையோடு ஓடி வந்துடுவேன். அவ்வளவுதான். இது வந்து அவங்களுக்கே தெரியாமல் இது சுயலாபம், எனக்கு சுயநலம் இருக்கிறது. ஏதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு கருத்து வந்துடாதாம், எங்கேயாவது ஒரு செவ்வியல் நம்ம கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஏக்கத்தில் தான் வருவோம்.
எவ்வளவு நேரம் பேசலாம் என்று கேட்டுக்கொள்ளாமல் மேடை ஏறுவதே கிடையாது. கேட்டேன், ஒன்றை சொன்னார்கள். அந்த நேரத்தை உங்களிடத்திலே சொல்வதாக இல்லை. விழா நடத்துகிறவர்களுக்கு இருக்கிற தாராளம் அமர்ந்திருக்கிறவர்களுக்கு இருக்குமா என்பது சந்தேகம்தான். எளிதில் நான் நூல் மேடைகளுக்கு ஒப்புக்கொள்வதில்லை. அதற்கான காரணம் சொல்கிறேன். குறிப்பாக மாத கடைசி சனி ஞாயிறுகளை நான் யாருக்காகவும் தருவதில்லை. என்னுடைய குடும்பத்திற்காக கூட நான் ஒதுக்குவதில்லை. தமிழ் படித்த மாணவன் என்ற வகையிலே குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையிலே குறிஞ்சியை நான் ஏற்காட்டிலே உருவாக்கினேன். மாதந்தோறும் கடைசி சனி ஞாயிறுகளிலே நான் அங்குதான் இருப்பேன். யாருக்காகவும் அந்த சனி ஞாயிறுகள் கிடையாது. ஆனால் ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு நான் ஒப்புக்கொண்டேன் என்பது உங்களுக்கு சற்று வியப்பாக இருக்கும். தயாநிதி என்னை காணும் போதெல்லாம் வருடந்தோறும் ஒரு டைரி கொடுப்பார். டைரி கொடுத்தே கவுத்துவிட்டார். என்னடா அந்த மனுஷன் எதையுமே எதிர்பார்க்காம வருடந்தோறும் வந்து டைரியை கொடுத்துட்டு அமைதியாக போயிடுறாரு, என்ன அன்பு என்ன அன்புன்னு நினச்சேன். வச்சாரு ஒரு புள்ளி, ஒரு சனி ஞாயிறு, என்னுடைய சனி ஞாயிறை கேன்சல் பண்ணுற அளவுக்கு வச்சுவிட்டார்.
என்னுடைய ஆசிரிய பிரானை இங்கே நான் சந்தித்ததுடைய அளவு கடந்த எனக்கு மகிழ்ச்சி. அதில் ஐயா அவர்கள் சொன்னார்கள், நான் அவருக்கு மாணவர், அவர் எனக்கு மாணவர் என்று. அது எப்படி நடந்திருக்க முடியும் என்று நீங்கள் வியப்பீர்கள். 75, 77ஆம் ஆண்டுகளிலே அவரிடத்திலே நான் நாட்டுப்புற இயல் படித்தேன் பச்சையப்பன் கல்லூரியில். அதற்கு பிறகு நான் பத்திரிகைத்துறை வந்த பிறகு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பு வகுப்புகளிலே நான் பாடம் எடுத்தேன். பாடம் எடுப்பதற்காக நான் போயிருந்த போது முதல் வரிசையை பார்த்தால் பாம்பை மிதித்ததைப் போல் ஆனேன். முதல் வரிசையில் எங்கள் ஆசிரியர் உட்கார்ந்துருக்கார். வாயா வான்னு தானே எல்லாருக்கும் இருக்கும். என்னை போட்டு படுத்தினால நான் படுத்தினேன் இல்லை, அப்படி அந்த உணர்வே இல்லை. பயந்து போனேன் நான். ஆஹா, என்னடா அது, எவ்வளோ பெரிய தர்ம சங்கடம் இது. ஆனால் அதை தீர்க்கும் விதமாக என்றென்றைக்கும் நீங்கள் தான் எங்கள் தலைவர் என்பதை இன்றைக்கு நிரூபித்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் என்னுடைய நிரந்தர தலைவர், எங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர் என்பதை இந்த விழா எனக்கு தந்திருக்கிறது.